அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் திரைப்படம் நடிப்புலக சக்கரவர்த்தி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் திரைப்பயணத்தில் ஒரு மகுடம் சூட்டிய காவியம் கௌரவம். அந்த காலகட்டத்திலேயே தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் பல வாரங்கள் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடி விநியோகஸ்தர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை ஈட்டித் தந்த திரைப்படம் கௌரவம். சிவாஜி கணேசன் அவர்களின் கேரியரில் வணிக ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்த இந்த படத்தின் சுவராசியமான வசூல் விவரங்கள் மற்றும் அதன் பிரம்மாண்டமான வெற்றியை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். கௌரவம் திரைப்பட சாதனைகள். சென்னை சாந்தி திரையரங்கில் 102 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 6,11,942 ரூபாய்கள் மற்றும் 60 பைசாக்கள். கிரவுன் திரையரங்கில் 102 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 3,60,172 ரூபாய்கள் மற்றும் 35 காசுகள். புவனேஸ்வரி திரையரங்கில் 102 நாட்கள் ஓடியது. வசூல் செய்த தொகை 3,07,287 ரூபாய்கள் மற்றும் 46 பைசாக்கள். சென்னையில் 3 திரையரங்குகளிலும் 100 நாட்கள் ஓடிய திரைப்படம் கௌரவம். மதுரை சிந்தாமணி திரையரங்கில் 100 நாட்கள், சேலம் சாந்தி திரையரங்கில் 100 நாட்கள், கோவை ராயல் திரையரங்கில் 93 நாட்கள். இலங்கை கொழும்புவில் செல்லமகால் திரையரங்கில் 91 நாட்களும், யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கில் 84 நாட்களும் ஓடியது. திருச்சி ராஜா திரையரங்கில் 94 நாட்கள், பல்லாவரம் லட்சுமி 50 நாட்கள், தஞ்சை ராஜா 58 நாட்கள், பாண்டிச்சேரி அண்ணா 58 நாட்கள், கரூர் தின்னப்பா 58 நாட்கள், வில்லிவாக்கம் ராயல் 50 நாட்கள், காஞ்சி கிருஷ்ணா 50 நாட்கள், நெல்லை சென்ட்ரல் 71 நாட்கள், குடந்தை நூர்மகால் 58 நாட்கள், நாகர்கோவில் ராஜேஷ் 57 நாட்கள், வேலூர் அப்சரா 58 நாட்கள், ஊட்டி கணேஷ் 58 நாட்கள், ஈரோடு முத்துக்குமார் 58 நாட்கள், கடலூர் நியூ சினிமா 58 நாட்கள். மேலும் 25 திரையரங்குகளில் 30 முதல் 48 நாட்கள் வரை ஓடியது கௌரவம் திரைப்படம். சென்னை 3 அரங்குகளின் மொத்த வசூல் ரூபாய் 12,79,402 ரூபாய்கள் மற்றும் 41 பைசாக்கள். திருச்சி ராஜா திரையரங்கில் தொடர்ந்து 120 ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய இந்த திரைப்படம் 94 நாட்களுடன் நிறுத்தப்பட்டது. மதுரை சிந்தாமணி திரையரங்கில் 100 நாள் வசூல் ரூபாய் 3,59,843 ரூபாய்கள் மற்றும் 83 பைசா. சேலம் சாந்தி திரையரங்கில் 100 நாள் வசூல் ரூபாய் 3,07,988 ரூபாய்கள் மற்றும் 10 பைசா. யாழ்ப்பாணம் ராஜா திரையரங்கில் 82 நாட்கள் வசூல் மட்டும் 2,59,589 ரூபாய்கள் மற்றும் 50 பைசாக்கள். மதுரை சிந்தாமணியில் 101 காட்சிகளும் சென்னை சாந்தியில் 100 காட்சிகளும் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல் ஆனது. கௌரவம் திரைப்படத்தை பற்றிய சிறப்பு செய்திகள். கௌரவம் படத்தில் அதிசய உலகம் ரகசிய இதயம் பாடலுக்கு ஜெயக்குமாரி நடனமாடும் காட்சி. இந்த பாடல் காட்சியில் இயக்குனர் கே சுந்தரம் சிவாஜியிடம், நீங்கள் தாளத்துக்கு தகுந்தாற்போல ஆட வேண்டும், அதே சமயம் பெரிய ஸ்டார் என்ற இமேஜுக்கும் இடைஞ்சலும் வரக்கூடாது, அதனால் என்று சுந்தரம் தொடர, சிவாஜி நான் செய்யற சரியா இருக்கா பாரு என்றார். முதல் டேக்கிலேயே காட்சி ஓகே என்பதுடன் இன்று வரை உட்கார்ந்த இடத்திலேயே நடன அசைவுகள் காட்டிய சிவாஜியின் நடிப்பு மிகவும் பிரபலமாக பேசப்பட்டது. இதை சொன்னவர் மேஜர் சுந்தரராஜன். ஒரு கவர்ச்சி நடன காட்சியில் உட்கார்ந்த இடத்திலேயே தனது பாடியை சிறு சிறு அசைவுகள் மூலமாக ஸ்டைலாக நடித்து காட்சியில் ரசிகர்களின் பலத்த கைதட்டலை பெற்ற ஒரே நடிகர் சிவாஜியாக மட்டுமே இருக்க முடியும். இந்த திரைப்படம் தெலுங்கில் கௌரவமோ என்ற மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியானது. குவைத்தில் திரையிடப்பட்ட முதல் திரைப்படம் கௌரவம். இந்த படத்துக்காக பெஸ்ட் தமிழ் ஆக்டர் சிவாஜி கணேசன் என்று விளம்பரம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கௌரவம் படத்தை இந்தியில் நடிக்க மறுத்த ராஜேஷ் கண்ணா. கௌரவம் படத்தை இந்தியில் எடுப்பதற்காக ராஜேஷ் கண்ணாவுக்கு போட்டு காட்டினார்கள். படத்தை பார்த்த அவர் பிரமித்து போய்விட்டார். என்னால் இந்த மாதிரி நடிக்கவே முடியாது என்று மனதார ஒப்புக்கொண்டதுடன் சிவாஜி செய்த பேரிஸ்டர் ரஜினிகாந்த் வேடத்தை உலகில் உள்ள வேறு எந்த நடிகராலும் செய்ய முடியாது என்பதையும் தயாரிப்பாளர்களிடம் கூறினார். அதனால் இதனை இந்தியில் எடுக்க வேண்டாம், விஷப்பரீட்சையாகிவிடும் என்பதையும் வலியுறுத்தினார். கோர்ட்டில் இருந்து காரில் வீட்டுக்கு வரும் காட்சியில் இருந்து சிவாஜியின் நடிப்பு சாம்ராஜ்யம் ஆரம்பமாகும். சிவாஜியின் அன்னை இல்லத்திலேயே இந்த காட்சி படமாக்கப்பட்டது. படத்தில் சிவாஜி பேசும் முதல் வசனம் வெற்றி என்கிறது தான் என்னுடைய தாரக மந்திரம் என்பதாகும். இந்த திரைப்படத்தின் ஒரு காட்சியில் நடிகர் திலகம் பண்டரிபாயிடம் எத்தனையோ பேர் என்னை வச்சு பெரிய மனுஷனா ஆகியிருக்காங்க என்பதும், அதே போல பண்டரிபாயிடம் இவன் எப்ப கீழே விழுவான் என்றுதானே சிலர் நினைக்கிறாங்க, அது நடக்காதடி என்று கூறும்போதும் திரையரங்கில் ரசிகர்களின் உற்சாக கைதட்டல் எழும் காட்சிகளாகும். படத்தின் வெற்றிக்கு வியட்நாம் வீடு சுந்தரத்தின் பொறிவரக்கும் வசனங்கள் பக்கபலமாக இருந்தது மட்டுமல்ல, முதல் படத்திலேயே இயக்குனர் கே சுந்தரம் மிக சிறப்பாக இயக்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஒரு காட்சியில் சிவாஜி பேப்பரை பார்த்துவிட்டு பட்டம் பதவி என்பதெல்லாம் அரசியல் சிபாரிசு ஆயிடுச்சா, சேர்ந்தாப்பல நாலு வார்த்தை பேச வராது, எல்லாமே அடிதடி கேஸ், அவனுக்கு நீதிபதி பதவியா என்பதும், அந்த நேரத்தில் ஒரு முன்னணி நடிகருக்கு டெல்லி அரசு அப்போது பிரபலமாக இருந்த ஒரு பட்டத்தை அந்த நடிகருக்காக கொடுத்திருந்தது. சிவாஜி ஒரு முறை கூட தேசிய அளவில் சிறந்த நடிகராக தேர்வு செய்யவில்லை என்பதை குறிப்பிடுவதாக இதைத்தான் வசனகர்த்தா வியட்நாம் வீடு சுந்தரம் மறைமுகமாக மேலே உள்ள காட்சியில் கோடிட்டு காட்டியிருந்தார். புத்திசாலியான ரசிகர்கள் இதை புரிந்து கொண்டார்கள். படத்தில் சிவாஜி இரண்டு வேடங்களில் 31 விதமான உடைகளில் தோன்றி நடித்திருந்தார். சிவாஜியின் குடும்ப டாக்டர் பெயர் பாலகிருஷ்ணன். டைரக்டர் கே விஜயன் இந்த படத்திலேயே டாக்டராக நடித்திருப்பார். படத்தில் அவருடைய பெயரும் டாக்டர் பாலகிருஷ்ணன். வியட்நாம் வீடு சுந்தரம் சிவாஜியுடன் இணைந்தது பற்றி கூறுகிறார். நான் கதாசிரியராக நாடகத்துறையில் அறிமுகம் ஆவதற்கு முன்பு ஒய்ஜி பார்த்த சாரதியின் UAA நாடகக் குழுவில் எடுபிடி வேலை செய்து ஆபீஸ் பாயாக வேலை பார்த்து வந்தேன்.
அப்போது வியட்நாம் வீடு நாடகத்தை முழுவதுமாக எழுதி முடித்த பின்பு YG Parthasarathy அவர்களிடம் அதை நாடகமாக்க வேண்டினேன். ஆனால் அவர், எப்பா உன்னோட இந்த நாடகத்தை சிவாஜி மாதிரி பெரிய ஹீரோ தான் நடிக்க முடியும், என்னால் முடியாதுப்பா என்று சொல்லி அந்த ஸ்கிரிப்டை என்னிடமே திருப்பி கொடுத்து விட்டார். அதனால் YGP கிண்டலாக கூறியது கூட ஆசீர்வாதமாக மாறியது. என்னுடைய மனைவி சிவாஜியின் தம்பி அமரர் சண்முகத்தின் துணைவியாரை தினமும் சந்தித்து என்னுடைய நாடகத்துக்கு ஆதரவளிக்கும்படி கேட்டு தொலைத்துக் கொண்டே இருந்தார். இந்த நச்சரிப்பை தாங்காமல் நாடகத்தை பற்றி டிஸ்கஸ் செய்ய சண்முகத்திடம் இருந்து அழைப்பு வந்தது. கிடைத்த சந்தர்ப்பத்தை நான் முழுமையாக பயன்படுத்தி கொண்டேன். சண்முகம் அவர்களிடம் வியட்நாம் வீடு நாடக கதையை காட்சிக்கு காட்சி வசனங்களுடன் பேசி அவருடைய கவனத்தை வென்றேன். அமைதியாக அனைத்தையும் கேட்டு ரசித்த அவர், கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இருந்தாலும் அண்ணன் சிவாஜி கிட்டையும் ஒரு முறை கதை சொல்லுங்கள், அவருக்கும் பிடித்து ஓகே, ஆனால் நம்முடைய சிவாஜி நாடக மன்றம் மூலமாகவே இதை அரங்கேற்றம் செய்யலாம், ஆல் the best என்று கூறி வாழ்த்தினார். சிவாஜி அவர்களுக்கும் ஒரு நாள் நாடக கதை முழுவதுமாக நடித்தே காட்டினேன். நாடகத்தில் பல இடங்களில் ஆங்கில வசனங்கள் சரளமாக இடம்பெற்றிருக்கும். Many a slip between the cup and the lip, you must stand on your own legs. Position போனதால பொசஷனும் போயிட்டது. வர வர நம்ம ஆத்துல பிரஸ்டீஜும் இல்லை, ஜஸ்டிஸும் இல்லை. இது போன்ற இங்கிலீஷ் டயலாக்குகளை சிவாஜி பெரிதும் ரசித்து பாராட்டினார். உடனே நாடக அரங்கேற்றத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு 1968ஆம் ஆண்டு இறுதியில் சென்னையில் வியட்நாம் வீடு நாடகம் வெற்றிகரமாக அரங்கேற்றம் செய்யப்பட்டது. சாதாரண ஆபீஸ் பாய் சுந்தரமாக இருந்த நான் வியட்நாம் வீடு சுந்தரம் என்ற பெருமையுடன் அடைமொழி பெற்று நாடக கதாசிரியராக புகழ் பெற்றதற்கு சிவாஜி அவர்கள் என்னுடைய திறமைக்கு கொடுத்த மிக உயர்ந்த அங்கீகாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். சிவாஜி புரொடக்ஷன் சார்பில் வியட்நாம் வீடு என்ற அந்த தலைப்பிலேயே திரைப்படமாக தயாரிக்கப்பட்டு வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. எல்லோரும் அறிந்த செய்தி. கதாசிரியராகவும் வசனகர்த்தாவாகவும் வெற்றிகரமாக வலம் வந்த என்னை தமிழ் திரையுலகில் இயக்குநராகவும் அறிமுகப்படுத்தியது சிவாஜி அவர்கள்தான். நான் எழுதி YGP UAE நாடகக் குழுவால் வெற்றிகரமாக மேடையேறிய நாடகம் கண்ணன் வருவான். இதே நாடகம்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து ரங்கராஜன் தயாரிப்பில் வெளிவந்து வெற்றி கொடி நாட்டிய படம் கௌரவம். சிவாஜி அவர்களின் ஆதரவால் தான் நான் இன்று இந்த உயர்ந்த நிலையை அடைந்துள்ளேன் என்று வியட்நாம் வீடு சுந்தரம் ஒரு பேட்டியில் தெரிவித்திருந்தார்.